வணக்கம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் மூன்றாவது பருவத்தில் ஐந்தாவது பாடம் காகமும் நாகமும் அப்படிங்கிற பாடம் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ஒரு படக்கதை. சரி, காகம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? காக்கை, ஆங்கிலத்தில் குரோ இல்லையா, காகம். நாகம்னா என்னது? நாகப்பாம்பு இல்லையா? பாம்பு தான் என்ன சொல்லுவாங்க? நாகப்பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மலைப்பாம்பு, சாரை பாம்பு, அதே மாதிரி தண்ணீர் பாம்பு, நல்ல பாம்பு, நாகப்பாம்பு, அப்படி பாம்புல பல வகைகள் பல பெயர்கள் பெயர்கள் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நாகப்பாம்புன்னு ஒரு வகை. இங்கே வந்துட்டு இந்த ரைமிங்காக காகமும் நாகமும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த கதையில பார்த்தீங்கன்னா என்ன, இந்த காகத்திற்கு இந்த நாகப்பாம்பு கெடுதல் செய்யுது. என்ன கெடுதல் செய்யுது? அந்த காகம் இரை தேட வெளியே போகும்போது அதனுடைய முட்டைகளை இந்த பாம்பு வந்து உடைச்சிருது. அப்போ இந்த காகைக்கு இந்த பாம்பை என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ இந்த காகை என்ன பண்ணுதுன்னா, அந்த காக்கை தன்னுடைய நண்பன்கிட்ட ஒரு யோசனை கேட்குது. இப்படி வந்துட்டு பாம்பு வந்து தினமும் முட்டைகளை வந்து உடைச்சிருது, அது என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த நண்பன் என்ன ஒரு யோசனை சொல்றான். அந்த யோசனை பிரகாரம் நீ பண்ணேன்னா இந்த பாம்பை நீ வந்துட்டு ஒரு வழி பண்ணிடலாம், அந்த பாம்புகிட்ட இருந்து நீ தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை சொல்றான். இப்போ இந்த காகம் தன்னுடைய நண்பன் சொன்ன யோசனை பிரகாரம் பண்ணுது. அதன் மூலம் அந்த பாம்பு கொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த காகம் தன்னுடைய தன்னுடைய மரத்துல முட்டைகளோட ம் அடைகாத்து அப்புறம் குஞ்சு பொரிச்சு சந்தோஷமா வாழுது அப்படின்னு தான் இந்த கதை முடியுது. புரியுதுங்களா? இப்போ இந்த காகத்தினுடைய நண்பன் யாரு? நண்பன் என்ன யோசனை சொன்னா, அந்த யோசனை பிரகாரம் காகம் எப்படி நடந்துச்சு, அந்த யோசனை பிரகாரம் அந்த பாம்பு எப்படி கொல்லப்பட்டுச்சு அப்படிங்கிறத நாம இந்த பாடத்துல பார்க்க போறோம். புரியுதுங்களா? இப்போ வாங்க பாடம் பார்க்கலாம். பாருங்க, ஐந்து, காகமும் நாகமும். ம் காகம் ஒன்று ஆலமரத்தில் கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. காகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரத்துல கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. கூடு இருக்கு பார்த்தீங்களா, முட்டை வச்சிருக்கு. அந்த முட்டைகளை அடைகாக்கும். காகம் வெளியே இரை தேட சென்றது. ஒரு நாள் என்ன பண்ணிருக்கு காக்கா? எப்பவுமே பறவைகள் வந்துட்டு அடகாத்துக்கிட்டே இருக்காது இல்லையா? கொஞ்சம் அடகாக்கும், அப்புறம் பசிக்கும் போது வெளியில பறந்து போய் சாப்பிட்டு வந்துட்டு மறுபடியும் அடகாக்க உட்காந்துரும். அந்த மாதிரி காகம் வெளியே இரை தேட சென்றது. புரியுதுங்களா?
அப்ப பாத்தீங்கன்னா தினந்தோறும் பாம்பு ஒன்று வந்து முட்டைகளை உடைத்தது. பாத்தீங்களா, அந்த காக்கை போனதுக்கு அப்புறம் அந்த பாம்பு வந்து என்ன பண்ணுது, முட்டைகளை உடைச்சிருது. இப்போ சாப்பிட்டுட்டு திரும்ப அடகாக்க அந்த காக்கை வரும்போது பார்த்தா முட்டையெல்லாம் உடைஞ்சு கிடக்குது. தினந்தோறும் உடைந்த முட்டைகளை பார்த்த காகம் மிகவும் வருத்தம் அடைந்தது. எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும்ல, முட்டையெல்லாம் உடைஞ்சு புடைஞ்சு போச்சுன்னா. அப்ப காகம் ரொம்ப வருத்தம் அடைஞ்சுச்சு. இப்போத்தான் காகம் தன் நண்பன்கிட்ட வருது. பாத்தீங்களா, நண்பன் யாரு? நரி இல்லையா? காகம் தன் நண்பன் நரியிடம் அறிவுரை கேட்டது. இப்படி சொல்லுச்சு, இப்படி முட்டை வச்சிருக்கேன், நான் எங்கேயாவது சாப்பிட வெளியில போகும்போது அந்த பாம்பு வந்து முட்டைகளை உடைச்சிருது. நான் அந்த பாம்பை ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா பாம்பு பெரிய பாம்பா இருக்கு, நான் என்ன பண்றது, எப்படியாவது என்னை அந்த பாம்புகிட்ட இருந்து காப்பாற்றணும், என்னைய மட்டும் இல்லை என்னுடைய முட்டைகளையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த காகம் நரியிடம் யோசனை கேட்குது. அப்போ இந்த பாருங்க, நண்பனே, அந்த கொடிய பாம்பை அழிப்பதற்கு ஒரு வழி சொல் அப்படின்னு கேட்குது. உடனே நரி யோசிச்சுட்டு ஒரு யோசனை சொல்லுது. இளவரசியின் விலை உயர்ந்த பொருள் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து முட்டைகள் இருக்கும் கூட்டின் அருகே போட்டுவிடு அப்படின்னு சொல்லுது. நம்ம நாட்டோட இளவரசி இருக்காங்க இல்லையா, அந்த இளவரசியோட விலை உயர்ந்த பொருள் ஏதாவது ஒன்றை எடுத்துட்டு வந்து உன்னுடைய முட்டையில் இருக்கிற கூட்டுக்கிட்ட போட்டுரு அப்படின்னு நரி சொல்லுது. இந்த காகைக்கு ஒண்ணுமே புரியல இல்லையா, என்னடா நம்ம வந்துட்டு பாம்பை கொல்றதுக்கு யோசனை கேட்கிறோம், ஆனா நரி வந்துட்டு இளவரசியோட விலை உயர்ந்த பொருளை எடுத்து வந்து கூட்டுக்கிட்ட போட சொல்லி நம்மளை மாட்டி விட பாக்குதே அப்படிங்கிற மாதிரி காகைக்கு ஒன்றும் புரியல. சரி, நீ சொன்னபடியே கொண்டு வந்து போடுகிறேன், அப்படி போட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு கேக்குது காக்கை. உடனே நரி சொல்லுது, முதலில் நீ கொண்டு வந்து போடு, அப்புறம் என்ன நடக்கிறது என்று பார். முதலில் முதல்ல நீ கொண்டு வந்து போடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு நரி சொல்லுது. இப்போ காகை என்னன்னா, சரி எப்பவுமே நரி வந்துட்டு தந்திரம் மிகுந்த நரின்னு சொல்லுவாங்க. ஓ, நரி வந்து ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கு போல, சரி நம்ம நரி சொல்றதை கேட்டலாம் அப்படின்னு சொல்லி இல்லையா அந்த இளவரசியோட விலை உயர்ந்த பொருளை கொண்டு வந்து போடுறதுக்கு அதுவும் திட்டமிடுது. இப்போ பாத்தீங்கன்னா இளவரசி தன் தோழிகளுடன் குளத்தில் நீராடி கொண்டிருக்க கரையில் முத்துமாலை இருப்பதை காக்கை பார்த்து கொண்டிருந்தது. இளவரசி தன்னுடைய தோழிகளோட வர்றாங்க, வந்துட்டு இல்லையா முத்துமாலைய குளக்கரையில கழட்டி வச்சுட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து காக்கை பார்க்குது. அப்ப சரி இது வந்துட்டு நரி சொன்ன பிரகாரம் நம்ம பண்றதுக்கு தகுந்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்து மாலையை எடுத்துட்டு பறக்குது. காக்கை இளவரசியின் முத்து மாலையை கொத்தி கொண்டு பறந்தது. புரியுதுங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அந்த காக்கை தூக்கிட்டு போறத இளவரசி பார்த்துட்டாங்க. யாரங்கே காவலர்களே, அந்த காகம் என் முத்து மாலையை எடுத்து செல்கிறது, அதை பிடியுங்கள் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. காக்கைக்கு பயங்கர பயமாயிருச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கபாபான்னு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பாத்தீங்களா, பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காவலர்கள் வேல்களுடன் காக்கையை துரத்தி கொண்டு ஓடினர். இப்ப என்ன பண்ணாங்க காவலர்கள்? காக்கையை துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. இந்த காக்கை ஐயோ அதுக்குள்ளேயும் நம்ம இந்த முத்து மாலையை கொண்டு போய் நம்ம கூட்டுக்கிட்ட போட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி அது வேகமாக பறந்து போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா காக்கை தன் கூட்டினருகே முத்து மாலையை போட்டது. கூட்டினருகே முத்து மாலையை போட்டுருச்சு. இப்ப பாருங்க, அதை பார்த்த வீரன் மரத்தில் ஏறி காகத்தின் கூட்டினருகே முத்து மாலையை பார்த்தான். அந்த முத்து மாலை கிடக்கிறத அந்த வீரன் ஒருத்தன் பார்த்துட்டான். பார்த்துட்டு அந்த முத்து மாலையை அவன் எடுத்து இளவரசிட்டு போய் தரணும் இல்லையா? பாருங்க, முத்து மாலையை எடுக்க முயற்சிக்கும் போது அங்கிருந்த பாம்பு சீறிக்கொண்டு வீரனை கடிக்க வந்தது. கூட்டுக்கிட்ட முத்து மாலை கிடக்கு. வீரன் என்ன பண்ணா, அதை எப்படியாவது முத்து மாலையை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மாலை எடுக்க முயற்சி பண்ணா. பார்த்தா அங்க இருந்த பாம்பு என்ன பண்ணுச்சு, அந்த காவலனை வந்துட்டு கடிக்கிறதுக்கு ஓ ஃபுன்னு சீருச்சு. இப்ப பார்த்தா இந்த காவலாளிக்கு கோபம் வந்துருச்சு. காவலாளி என்ன பண்ணா பாருங்க, அதை பார்த்து கோபமடைந்த வீரன் பாம்பை வேலால் குத்தி கொன்றான். என்னடா முத்துமாலை எடுக்க வந்தா இந்த பாம்பு சீறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணான் காவலாளி, வேலால பாம்பை குத்தி கொன்றான். கொன்னுட்டு என்ன பண்ணான், முத்துமாலையை எடுத்துக்கொண்டு சென்றான். முத்துமாலையை எடுத்துக்கொண்டு சென்றான். இங்க பாத்தீங்களா, அந்த உடைஞ்ச முட்டையெல்லாம் இங்க கிடக்கு. இப்போ இந்த காவலாளி அந்த முத்துமாலையை எடுத்துட்டு போயிட்டான். போயிட்டு என்ன பண்ணா, இளவரசிகிட்ட கொடுத்தான். இளவரசியிடம் முத்துமாலையை வீரர்கள் கொடுத்தனர். இளவரசி மிக்க நன்றி அப்படின்னாங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா பாம்பு செத்து போச்சு. காகம் பாம்பின் தொல்லை இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது அப்படின்னு இந்த கதை முடியுது. இப்போ அந்த பாம்பு செத்து போனதுக்கப்புறம் காகம் என்ன பண்ணும், முட்டையை அடைகாக்கும். அடைகாச்சுன்னா ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் டைம் இருக்கும். அந்த அடை அவ்வளவு நாள் அடைகாக்கணும். அடைகாத்தப்பறம் அந்த முட்டையிலிருந்து குஞ்சுகள் வரும். அந்த குஞ்சுகள் எல்லாமே கிச் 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 கிச்சுன்னு சத்தம் போட்டுட்டு இருக்குங்க. இப்போ அந்த காகை மறுபடியும் வெளியில போகும், இரை தேடும், வந்து குஞ்சுகளுக்கு ஊட்டும். இப்படியாக இந்த காகம் அந்த பாம்பினுடைய தொல்லை இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தது அப்படின்னு இந்த பாடம் வந்து முடியுது. இதனுடைய நீதி கருத்து பாருங்க, பிறருக்கு தீங்கு செய்யாமல் வாழ்தல். நாம வாழும்போது பிறருக்கு தொல்லை தராமல், பிறருக்கு தீமை செய்யாமல், அதான் தீங்குன்னு என்னது, தீமை செய்யாமல் வாழணும். அப்படி செஞ்சோம்னா அந்த தீமை நமக்கே நமக்கே அந்த தீமை திரும்ப வந்து நம்மளை அழிக்கும் அப்படிங்கிறதான் இந்த கதையில் சொல்லக்கூடிய நீதி கருத்து. தமிழ்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அதாவது நீங்க என்ன பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். நீங்க வினை விதைச்சீங்கன்னா வினை வினை முளைக்கும், திணை விதைச்சீங்கன்னா திணை முளைக்கும். அப்ப நீங்க அந்த விதைக்கிற அந்த அந்த வினை இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல வினையாக இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ நாம நல்லது பண்ணோம்னா நமக்கு நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா நமக்கு கெட்டது தான் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பாடத்தின் மூலம் நாம தெரிஞ்சுக்கிட்டது. புரியுதுங்களா? இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.